ஏராளமான பிரச்சனைகள் மக்களுடைய கவனத்திற்கு வருவதே இல்லை. தாராளமயம் என்கிற பெயரிலே நடைபெறுகிற எண்ணற்ற அக்கிரமங்கள் எதுவும் இதுவரை ஊடகத்தின் வெளிச்சத்தை பெறவில்லை. அது ஊழலாக, மற்றதாக, தனியார் மயமாக, இப்படி பலவற்றை நாம் சொல்ல முடியும். அதனால் அவைகளையெல்லாம் நாம் அம்பலப்படுத்தி ஆக வேண்டும். உண்மையில் மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கு இப்போதும் கூட ஊடகம் இல்லை. எது காரணம் இல்லையோ அதை சொல்லுவார்கள், உண்மையான காரணத்தை மறைப்பார்கள். மறைப்பதற்கு இந்த ஊடகங்கள் பயனாக இருக்கிறது. அன்புள்ள தோழர் சந்தானம் அவர்களே, நமது யூடியூப் சேனலை தொடங்கி வைத்து அமர்ந்திருக்கிற அருமை தோழர் ராம் அவர்களே, தோழர்களே, சகோதரிகளே, ஒரு யூடியூப் சேனலை தொடங்குவதற்கு நாம் முடிவெடுத்து பல மாதங்கள் ஆகிவிட்டது. அதற்கு முதல் இடையூறாக இருந்தது பணம், அடுத்த இடையூறாக இருந்தது தினந்தோறும் நடக்கிற செலவுக்கான ஏற்பாடுகள் என்ன என்பதற்கான பண நெருக்கடி போன்ற பல விஷயங்கள். உழைக்க ஆள் இருக்கிறது, ஆனால் அதற்கான உபகரணங்களை வாங்குவதற்கு பணம் இல்லை என்கிற ஒரு தடை நமக்கு இருந்தது. ஆனால் நம்முடைய மூன்று அமைப்புகள், CITU மாநில குழு, போக்குவரத்து சம்மேளனம், மின் ஊழியர் மத்திய அமைப்பு, இந்த மூன்று அமைப்புகளும் மேலும் தாமதம் இல்லாமல் இதை தொடங்கியே ஆக வேண்டும். ஆளுக்கு 10 லட்சம் ரூபாய் நாம் அதற்காக வசூலித்து நாம் இதை தொடங்கியாக வேண்டும் என்று முடிவெடுத்து இது இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது. நிச்சயமாக தமிழகத்தினுடைய உழைப்பாளர்கள், பொதுவாக இந்தியாவினுடைய அரசியலின் பின்புலத்தில் அவர்களுடைய பிரச்சனைகளை முன்னுக்கு கொண்டு வர, பொதுவாக தலைப்புச் செய்திகள் என்பதையும் தாண்டி என்கிற தலைப்போடு இன்றைக்கு நாம் தொடங்கியிருக்கிற இந்த சேனல் தலைப்புச் செய்திகளில் கூட வராத செய்திகளை தாங்கி வரக்கூடிய அரும்பெரும் காரியத்தை அது நிறைவேற்றப் போகிறது. பரபரப்புக்கு மத்தியில் பல்வேறு நவீன சாதனங்களையும் விஞ்ஞான கண்டுபிடிப்புகளையும் பல தவறுகளுக்கும் மற்றதற்கும் பயன்படுத்தி கொண்டிருக்கிற இந்த காலத்தில், வர்த்தக நோக்கத்தோடு பணமீட்டும் நோக்கத்தோடு பயன்படுத்தி கொண்டிருக்கிற இந்த காலத்தில் சமூகத்தை ஒழுங்குபடுத்த, முறைப்படுத்த, வாயற்றவர்களுக்கு வாயாக, நாக்கற்றவர்களுக்கு நாவாக, ஆயுதமற்றவர்களுக்கு ஆயுதமாக நம்முடைய யூடியூப் சேனல் இருக்கும், இருக்க வேண்டும். அதற்குரிய வகையிலே நம்முடைய வேலைகளை, நம்முடைய பணிகளை நாம் அமைப்போம்.
ஏராளமான பிரச்சனைகள் மக்களுடைய கவனத்திற்கு வருவதே இல்லை. தாராளமயம் என்கிற பெயரிலே நடைபெறுகிற எண்ணற்ற அக்கிரமங்கள் எதுவும் இதுவரை ஊடகத்தின் வெளிச்சத்தை பெறவில்லை. அது ஊழலாக, மற்றதாக, தனியார் மயமாக, இப்படி பலவற்றை நாம் சொல்ல முடியும். அதனால் அவைகளையெல்லாம் நாம் அம்பலப்படுத்தியாக வேண்டும். இது போன்ற இந்த தாராளமய கொள்கையை பின்பற்றிய பல நாடுகள் மிகப்பெரிய குழப்பத்திற்கும் கலவரத்திற்கும் ஆளாகி இருக்கிறது. ஆட்சி மாற்றம் கூட அங்கே நிகழ்ந்திருக்கிறது. மக்களுடைய பெரும் சீற்றத்திற்கு ஆளாகி இருக்கிறது. அது போன்ற தருணங்களில் ஏன் இது நடைபெறுகிறது என்கிற அரசியலை, அதற்கான பொருளாதார காரணங்களை உண்மையில் மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கு இப்போதும் கூட ஊடகம் இல்லை. எது காரணம் இல்லையோ அதை சொல்லுவார்கள், உண்மையான காரணத்தை மறைப்பார்கள். மறைப்பதற்கு இந்த ஊடகங்கள் பயனாகின்றன. ஆனால் அதையெல்லாம் தாண்டி உண்மை காரணம் இதுதான், அதற்கு தீர்வும் இதுதான் என்று சொல்லக்கூடிய காரியத்தை நம்முடைய யூடியூப் சேனல் அதனுடைய சக்திக்கேற்ப இயன்றவரை செய்யும். நிச்சயமாக அதிலே நாம் வெற்றி பெறுவோம். தமிழ்நாட்டில் இப்போது நடைபெறுகிற பல போராட்டங்கள் ஊடக வெளிச்சத்தை பெறுவதே இல்லை. தொழிலாளர்கள் படுகிற கஷ்டங்கள் எதுவும் ஊடக வெளிச்சத்தை பெறுவதில்லை. விவசாயிகள் அனுபவிக்கிற துன்ப துயரங்கள் எதுவும் ஊடகத்தினுடைய வெளிச்சத்தை பெறுவதில்லை. விவசாயிகள் என்று சொன்னால் காவிரியிலிருந்து தண்ணீர் வருமா வராதா என்கிற பேட்டி மட்டும் இடம்பெறுமே தவிர, விளைச்சலில் ஈடுபடக்கூடிய விவசாயிக்கு அடிப்படையில் என்னென்ன கிடைக்காமல் இருக்கிறது என்பதை பற்றி சொல்வதற்கெல்லாம் இதுவரை ஊடகங்கள் எந்த முயற்சியும் மேற்கொண்டது கிடையாது. அதிலெல்லாம் உள் புகுந்து நுணுகி ஆய்ந்து அவர்கள் அனுபவிக்கிற கஷ்ட நஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்களை எப்படி போக்க முடியும் என்பதற்கான வழியை உட்பட சொல்லக்கூடிய காரியத்தை நாம் விவசாய பெருங்குடி மக்களுக்கு நிறைவேற்றியாக வேண்டும். சர்வீஸ் இண்டஸ்ட்ரியிலே இன்றைக்கு நம்முடைய ஊழியர்கள், நம்முடைய சாதாரண ஏழை எளிய மக்கள், வேலையற்ற இளைஞர்கள், வேலைவாய்ப்பை தேடி அலைகிற இளைஞர்கள், ஒரு வேலை இல்லாமல் வருமானம் இல்லாமல் வாழ முடியாது என்று வேலைக்கு இயங்கக்கூடிய இளைஞர்கள் கடைசியிலே இந்த ஆப்பை நம்பி அதை வைத்து தொழில் நடத்தக்கூடிய ஓலா போன்ற, உபேர் போன்ற, ஸ்விக்கி போன்ற இது போன்ற இடங்களிலே எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல், தொழிலாளி என்கிற அடையாளமோ முகவரியோ கூட இல்லாமல், தொழிலாளி முதலாளி உறவே இல்லை என்று அரசே அறிவிக்கிற அக்கிரமத்தை அரங்கேற்றிக் கொண்டு அந்த மக்கள் மிக பெரும் கொடுமைக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். அப்படி புது புது வடிவங்களிலே சுரண்டல் தீவிரப்பட்டு கொண்டிருக்கிறது. புது புது வடிவங்களிலே சுரண்டலை அதிகப்படுத்த, வேலை நேரத்தை அதிகப்படுத்துவது உட்பட ஐடி போன்ற இண்டஸ்ட்ரிகளிலே நடைபெறுகிற கொடுமை அது எண்ணி பார்க்க முடியாத கொடுமையாக இருக்கிறது. வேலை பளுவும் வேலை சுமையும் தாங்க முடியாத மன அழுத்தமும் பல ஊழியர்கள் தற்கொலைக்கு அவர்களை தள்ளுகிற அளவுக்கு அந்த பணிச்சுமை மற்றது இருக்கிறது. சமீபத்திலே கேரளத்தில் கர்நாடகாவிலே நடந்த அந்த மரணத்தை நாம் அறிவோம். இப்படி ஏராளமான மன அழுத்தம் என்பது, அதே மாதிரி வேலையில் ஃபெட்டீக் என்பது, அயர்வு, சோர்வு என்பது வெளியே அறியப்படாத ஒரு நோயாக இன்றைக்கு கோடிக்கணக்கான உழைப்பாளர்களுக்கு, சாதாரண மக்களுக்கு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இவைகளையெல்லாம் நாம் அம்பலப்படுத்தியாக வேண்டும், வெளிப்படுத்தியாக வேண்டும். மனிதன் அவனுடைய வாழ்க்கையை வாழுவதற்கு என்ற முறையிலே அதை அமைத்து தரக்கூடிய காரியத்தை அரசுகள் செய்ய வேண்டும். அதுதான் அரசின் அடிப்படையான கடமை. அவர்களை சுரண்டவும் அவர்களை கொள்ளையடிக்கவும் அனுமதிக்க கூடாது என்பது. அதேபோல் எத்தனையோ தியாகங்கள் இந்த நாட்டில், எத்தனையோ போராட்டங்கள் இந்த நாட்டில் நடந்திருக்கின்றன. அந்த போராட்டங்கள் எல்லாம் இதுவரை உண்மையான அதனுடைய அர்த்தத்தோடு வெளிச்சத்தை பெற்றதில்லை. நம்முடைய தஞ்சையிலே நடந்த ஏராளமான போராட்டங்கள், இடதுசாரி போராட்டங்கள், விடுதலைக்கான போராட்டங்கள், அதேபோல் ஒவ்வொரு பகுதியிலும் நம்முடைய மாவட்டங்களிலே எண்ணற்ற போராட்டங்கள் கடந்த 60-70 ஆண்டுகளிலே நடந்திருக்கிறது. அந்த போராட்டங்கள் அனைத்தும் வீரம் செறிந்த போராட்டங்கள், சாதாரண கோரிக்கைகளுக்காக நடந்த போராட்டங்கள். அப்படிப்பட்ட அந்த போராட்டங்களை எல்லாம் ஆவணப்படுத்தவும் வேண்டும், நம்முடைய மக்களுக்கு ஞாபகப்படுத்தவும் வேண்டும். இதையெல்லாம் தாண்டித்தான் நாம் வந்திருக்கிறோம் என்பதை அவர்களுக்கு காட்ட வேண்டும். அப்படி காட்டுவதன் மூலமாக அவர்களுக்கு புது வழியை, புது பாதையை நாம் காட்ட வேண்டும். இது உட்பட இது எல்லாவற்றையும் செய்யக்கூடிய காரியத்தை நம்முடைய யூடியூப் சேனல் செய்யும் என்பதுதான் நம்முடைய லட்சியம். அதை செய்வார்கள், செய்வதற்குள்ள திறமையோடு நம்முடைய தோழர்கள் செய்வார்கள். நான் கடைசியாக இந்த பணியில் ஈடுபடக்கூடிய தோழர்களை நான் எப்படி பாராட்டுவது எனக்கு தெரியவில்லை. அவர்கள் வேலை செய்கிறார்கள், 8 மணி நேரம் 10 மணி நேரம் வேலை செய்கிறார்கள். மின் வாரியத்திலே, டிரான்ஸ்போர்ட்டிலே, இதர தொழில்களிலே எல்லாம் வேலை செய்கிறார்கள். அதில் இருக்கிற ஊழியர்கள் அவர்களாக கற்றுக்கொண்ட இந்த என்னது ஆண்ட்ராய்டா அதெல்லாம் எனக்கு சொல்லவே தெரியவில்லை. அப்படிப்பட்ட அந்த தொழில்நுட்பங்களை எப்படி கையாளுவது என்பதை அவர்கள் தெரிந்து கொண்டு அவர்கள் அதை பயன்படுத்த தொடங்கி, ஏன் நம்முடைய இயக்கத்திற்கு இதை பயன்படுத்தக்கூடாது என்று அவர்களாக முன்முயற்சி எடுத்து அவர்களாக வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப், இதையெல்லாம் உருவாக்கி லட்சக்கணக்கான ஃபாலோயர்ஸ் இன்றைக்கு டிரான்ஸ்போர்ட்டில் எடுத்துக்கொண்டார் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட அந்த ஃபேஸ்புக்கை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சாதனையை அவர்கள் சாதித்திருக்கிறார்கள். மிகச் சாதாரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய ஊழியர்கள் சாதித்திருக்கிறார்கள். அவருடைய குரூப்புகளில், அவர்களுடைய சோசியல் மீடியாவினுடைய அந்த அந்த அங்கங்களில் பங்கு பெறக்கூடியவர்கள் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அதன் மூலமாக நிறைய செய்திகளை அவர்களுக்கு அவர்கள் சொல்லுகிறார்கள், உடனுக்குடன் செய்திகளை எடுத்துச் செல்லுகிறார்கள். அந்த ஊழியர்கள் அத்தனை பேரும் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் மிகப்பெரிய இந்த காரியத்தை அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் பாராட்டுக்குரிய விஷயம். அவர்கள் அத்தனை பேரையும் நான் பாராட்டுகிறேன். அவர்கள் எல்லோரும் இங்கே இருக்கிறார்கள். இன்னும் சிலர் வர முடியாமல் இருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். உங்கள் பணி தொடரட்டும். இதுதான் இந்த நவீன உலகத்தில், இந்த நவீன யுகத்தில், இந்த விஞ்ஞான யுகத்தில் நீங்கள் ஏழை எளிய மக்களுக்காக இந்த உபகரணங்களை எல்லாம் பயன்படுத்தி செய்ய வேண்டிய அரிய பணி, மிக சிறப்பான பணி. இதை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று உங்களை கேட்டு உங்களை அனைவரையும் வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்த அருமை தோழர் ராம் அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.